நான் உங்கள் கட்டிடத் தொழிலாளி பி. சீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நம்முடைய தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் வள்ளல் பெருமான் திரு அருட்பா என்ற தெய்வ நூலிலே கவிதையாக எழுதியுள்ளார். அமைந்த அண்டப்பகுதி பலவும் அணுவின் பொடியிலே அடுக்கிய பேரண்டம் முழுவதும் அணுக்களென விரித்துரைத்த அம்மையே அப்பா என ஐயா கவிதை புனைந்துள்ளார். அண்டங்களையெல்லாம் அணுவில் அடக்கும் அருட்பெரும் சித்தரே வாரீர். அணு நாம் கண்ணால் பார்க்கின்ற அனைத்தும் கண்ணால் பார்த்து அந்த ஒரு இடத்தை அடைக்கின்ற பொருள்களையெல்லாம் நாம் பருப்பொருள் என்கின்றோம். அது நிறை எடை கொண்டதுமான ஒரு பொருள். அந்த பொருளை பருப்பொருள் என்கின்றோம். அந்த பருப்பொருள்கள் எல்லாம் நுண்ணிய துகள்களால் ஆனது. துகள் என்பது பொடி, தூள்களால் ஆனது. எல்லா பருப்பொருள்களும் இந்த பூமியில் உள்ள அனைத்து பருப்பொருள்களும் துகள்களால் ஆனது. அந்த நுண்துகளுக்கு அணு என்று பெயர். நாம் வெறும் கண்களால் பார்க்கலாம், ஆனால் மிகச்சிறிய பொருள், மிகச்சிறிய துகள், மிகச்சிறிய பொடி அது. ஆதலால் அதனை அணு என்கின்றோம். அதை வெறும் கண்களால் காண முடியாது என்றும் சொல்கின்றார்கள். தற்பொழுது நீங்கள் அணுக்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். சூரியனுடைய கதிர்வீச்சிலே நாம் இந்த அணுக்களை எல்லாம் அங்கேயும் இங்கேயுமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது, அசைந்து கொண்டிருக்கின்றது, கூட்டமாக இருக்கின்றது. பாருங்கள், நாம் நேரடியாக உங்களுக்கு நாங்கள் நம் இறைவனுடைய பெருமையான அணுக்களை காண்பித்து கொண்டிருக்கின்றோம். படைத்திடல் முதல் ஐந்தொழில் புரிந்து இலங்கும் பரம்பர ஒளியெல்லாம் அணுவில் கிடைத்திட கீழ் மேல் நடு என காட்டா கிளர் ஒளியாய் ஒளிக்கெல்லாம் அடைத்த காரணமாய் அந்த காரணம் கடந்த பதியாம் ஒருவன் அருட்பெரும் ஜோதியாம் ஒருவன் அன்பு என்னும் குடிசைக்குள் புகுந்தான் என்று வள்ளல் பெருமான் கவிதை புனைகின்றார். படைத்தல், காத்தல், அழித்தல், தெளிவித்தல், மறைத்தல் இந்த ஐந்தொழில்களும் அந்த ஒளியெல்லாம் அணுவின் மூலமாகவே இந்த அண்டம் முழுவதும் பரவுகின்றது என்பது அந்த கவிதையின் வாயிலாக அறிய முடிகின்றது. நாம் இறைவனுடைய பெருமையை பேசுவோம்.